ஹாய், பாரதி ஒரு சித்தன், நான் நம்புவேன். ரொம்ப ஆழமாக உள்நோக்கி அவன் கூட பயணித்தா அது புலப்பட்டுரும். ஏன்னா இப்படி ஒரு வரி வராது. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்களெல்லாம் சொப்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்களெல்லாம் சொப்பனம்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்களெல்லாம் அற்ப மாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. வானகமே இளவெயிலே மரச்சரிவே நீங்களெல்லாம் காணலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ. வானகமே இளவெயிலே மரச்சரிவே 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 நீங்களெல்லாம் காணலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ. போனதெல்லாம் கனவினைப் போல் புதைந்தழிந்தே போனதினால் நானும் ஓர் கனவோ இந்த ஞாலமும் பொய்தானோ. காலமென்றே ஒரு நினைவும் காட்சியென்றே பல நினைவும், காலமென்றே ஒரு நினைவும் காட்சியென்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ. சோலையிலே மரங்களெல்லாம் தோன்றுவதோர் விதையில் என்றால், சோலையிலே மரங்களெல்லாம் தோன்றுவதோர் விதையில் என்றால் சோலை பொய்யாமோ இதை சொல்லோடு சேர்ப்பாரோ. காண்பதெல்லாம் மறையும் என்றால் மறைந்ததெல்லாம் காண்பமன்றோ. காண்பதெல்லாம் மறையும் என்றால் மறைந்ததெல்லாம் காண்பமன்றோ. வீண்படு பொய்யிலே நித்தம் விதி தொடர்ந்திடுமோ. காண்பதிலே உறுதி கொண்டோம் காண்பதெல்லாம் உறுதியில்லை. காண்பது சக்தியாம் இந்த காட்சி நித்தியமாம். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. இதை காட்சிப்படுத்தும் போது பாரதி படத்தில் அருவியில் குளிச்சிட்ருப்பான். யார் நம்மால் அவனை அவனையும் மீறி அவனை அறியாமல் அந்த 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 மெய் சக்தி அவனுள் இறங்கி அப்படி நிற்கும் பொழுது, அந்த கானகமும் மரச்செறிவும் அருவியும் அப்படி நிற்கும் பொழுது அவன் அறியாமல் அவன் இருக்கிற அந்த அவனோட ஆடை அரை ஆடை அது அப்படியே போகும். அதை அவன் கவனிக்கவே மாட்டான். இயற்கையோடு இயற்கையாக நிற்கும் பொழுது ஆடை என்ன இடைவெளியில் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒன்று ஒன்று உணரும், ஒன்று புரியும். வானகமே இளவையிலே மரச்செறிவே நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ அப்படிங்கும்போது அப்படியே போயிடும். அப்படியே இப்போ இயற்கையோட இயற்கையாக தண்ணியோட தண்ணியாக நின்று அப்படி பாரின் ரதி, அதனால தான் அவன் பாரதி.